சட்டசபை தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாருமே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்க தொடங்கிட்டான்னு சொல்லலாம். சுற்றுப்பயணத்தையும் வந்து முன்னிறுத்து வராங்க. அந்த வகையில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் தன் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காரு. அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுல தொடங்கி வச்சிருக்காரு. அங்கே அவர் பேசிய விஷயங்கள் வந்து ஹைலைட்டாக மாறி இருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக அரசு சொன்னதை செய்யும் சொல்லாதையும் செய்யும் என்ற அளவுக்கு திட்டங்களை வந்து நிறைவேற்றிட்டு இருக்கு. ஆனால் இதை பொறுக்க முடியாமல் தேர்தல் களத்தில் திமுக முந்துவதை பார்த்து பொறுக்க முடியாமல் அதிமுக வந்து மோசம் செய்கிறது. எடப்பாடி மோசம் செய்கிறார். அவர் வந்து வெள்ளை வேட்டி கட்டி கொண்டு வெளியே அலைந்தார். ஆனால் இப்போது காவி வேட்டி கொண்டு வெளியே அலைகிறார். அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், வெள்ளை வேட்டியில் தான் அவர் வந்து தன் பிரச்சாரத்தை சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். ஆனால் இப்போது காவி வேட்டியில் அணிந்து வாய் முழுவதும் காவி வாடையை தான் வீசுகிறார் என்று ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கார். மேலும் என்ன சொன்னார்னா வந்து திமுக கூட்டணி வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து மக்கள் செல்வாக்கு பெறுவது வந்து எடப்பாடி பழனிசாமி பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அதனால் தான் மீண்டும் மீண்டும் வந்து திமுக மீது வாரி வாரி சேற்றை இறக்கிறார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் மக்களை மட்டும்தான் தேடி செல்கிறோம், மக்களிடம் எங்கள் திட்டங்களை தான் கூறுகிறோம். அவர் மற்றவர்களை மாதிரி டெல்லிக்கு படையெடுத்து சென்று கட்சியை வந்து அடமான வைக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டியிருக்கிறார்.